மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்து 1966ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த அன்பேவா. இந்த படத்துக்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன், இயக்கம் ஏ.சி. திருலோகசந்தர், தயாரிப்பு ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ். இந்த படம் வெளியான தேதி 14/1/1966. இந்த படம் திரையரங்குகளில் 175 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு சூப்பர் ஹிட் வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், கே.ஆர். விஜயா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த நான் ஆணையிட்டால். இந்த படத்துக்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன், இயக்கம் சாணக்கியா, தயாரிப்பு ஆர்.எம். வீரப்பன், சத்யா மூவிஸ். இந்த படம் வெளியான தேதி 04/02/1966. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த முகராசி. இந்த படத்துக்கு இசை கே.வி. மகாதேவன், இயக்கம் எம்.ஏ. திருமுகம், தயாரிப்பு தேவர் பிலிம்ஸ். இந்த படம் வெளியான தேதி 18/2/1966. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நாலாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜாதேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த நாடோடி. இந்த படத்துக்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன், இயக்கம் பி.ஆர். பந்துலு, தயாரிப்பு பி.ஆர். பந்துலு, பத்மினி பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி 14/4/1966. இந்த படம் ஒரு சராசரி வெற்றி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த சந்திரோதயம். இந்த படத்துக்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன், இயக்கம் கே. சங்கர், தயாரிப்பு ஜி.என். வேலுமணி, சரவணா பிலிம்ஸ். இந்த படம் வெளியான தேதி 27/5/1966. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் ஆறாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜாதேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த Thalipackiyam. இந்த படத்துக்கு இசை கே.வி. மகாதேவன், இயக்கம் கே.பி. நாகபூசணம், தயாரிப்பு கே.பி. நாகபூசணம், வரலட்சுமி பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி 27/8/1966. இந்த படம் திரையரங்குகளில் 300 நாட்கள் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஏழாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த தனிப்பிறவி. இந்த படத்துக்கு இசை கே.வி. மகாதேவன், இயக்கம் எம்.ஏ. திருமுகம், தயாரிப்பு தேவர் பிலிம்ஸ். இந்த படம் வெளியான தேதி 16/9/1966. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது.
இந்த லிஸ்டில் எட்டாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த Parakkum பாவை. இந்த படத்துக்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன், இயக்கம் டி.ஆர். ராமண்ணா, தயாரிப்பு டி.ஆர். ராமண்ணா. இந்த படம் வெளியான தேதி 11/11/1966. இந்த படம் ஒரு வெற்றி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் ஒன்பதாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜாதேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த பெற்றால்தான் பிள்ளையா. படத்துக்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன், இயக்கம் கிருஷ்ணன் பஞ்சு, தயாரிப்பு கே.கே. வாசு, ஸ்ரீ முத்துக்குமாரன் பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி 9/12/1966. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்கள் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.